என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? ஃபோன் பண்ணால் எடுக்கிறதே கிடையாது, மெசேஜ் பண்ணால் சுத்த ரெஸ்பான்ஸ் கிடையாது. என்ன தான் உனக்கு பிரச்சனை? உன் ஃப்ரெண்டு தானே நான், என்கிட்ட ஷேர் பண்ண மாட்டியா நீ? காஃபி குடி, குடிச்சிட்டே பேசு. ம் என்ன என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல. முன்னாடி மாதிரியே நீ இல்லை, இப்போ டோட்டல் டீ சேஞ்சு, என்னன்னே தெரியல எனக்கு. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னடி, ஒன்றும் இல்லை. கடன் கொஞ்சம் ஓவராக இருக்குது, எங்களால் சமாளிக்கவே முடியல. வீடு வேறு கட்டிட்டோமா, பசங்களுக்கு ஃபீஸே கட்ட முடியல. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சமாளித்து பார்த்தோம். அதோட இது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை ஓவராகுது. டெய்லி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஓவராக சண்டை வந்துடுது. என்ன பண்ணுறதுனே தெரில. கடன் இருக்கிறதுனால அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் குழம்பி போயிருக்கேன். அதுதாண்டி எந்த மெசேஜ் காலும் அட்டன் பண்ணவே இல்லை. அப்பா அம்மாட்ட ஷேர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா மனசு கஷ்டப்படுவாங்க இல்லையா? ஸோ அதனால் அவங்கள்ட்டையும் எதுவும் சொல்லவே இல்லை பெருசாக. சரி ஓகே அப்படின்ட்டு தான் உன்னை பார்த்து விஷயத்த சொல்லிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். என்ன பண்ணுறதுன்னு உண்மையாகவே எனக்கு தெரியலடி. கஷ்டமாக இருக்குது மனசுக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி பார்ட் டைம் ஜாப் போகலான்னு பார்த்தா பையன் குட்டி பையனாக இருக்கான், அவனை விட்டுட்டும் போக முடியல. ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் என்ன சமாளிக்க போகிறேன்னு தெரியல. சரி ஓகே உன்னை வந்து பார்த்துட்டு போனால் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குமேன்ட்டு தான் வந்தேன்டி. எதுவும் நினச்சிக்காத, நான் ஃபோன் அட்டன் பண்ணல, கால் எதுவும் உனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு, சரியா? ஏன்னா உன் பிரச்சனை ஒன்றுமே இல்லை. இந்த ஒரு சிம்பிள் உனக்கு ஒரு யோசனை சொல்கிறேன் கேளு. ஒன்றுமே இல்லை, சரியா? நாங்கள் ஃபாலோ பண்ணுற அதுவும் அதே விஷயத்த நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுக்கும் கடன் இருக்குது, எங்களுக்கும் ரெண்டு பசங்க இருக்குது, சரியா? ஆனால் நாங்களும் கடன் வாங்கியிருக்கோம், நானும் வீடு கட்டியிருக்கேன். ஆனால் நான் என்ன பண்ணுறேனோ அதையே உங்ககிட்ட சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை, ஆஃபீஸ் சேலரி வருதுல்ல, அதை நீ பயமே இல்லாமல் நீ வந்து டியூ கட்டிடு, லோன் டியூ கட்டிடு. மந்த்லி செலவாகுது, நமக்கு நிறைய செலவாகும் இல்லையா? அந்த செலவுக்கு நீ என்ன பண்ணுறனா ஓலோவையும் ஊப்பரையும் டவுன்லோட் பண்ண சொல்லு. இந்த ரெண்டு ஆப்பையும் டவுன்லோட் பண்ணிவிட்டு உன் ஹஸ்பண்ட் ஃபைவ் ஓ கிளாக் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் உங்களுக்காக வண்டி ஓட்டினாங்க அப்படின்னா நமக்கு ஒரு குட்டி அமௌண்ட் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு என்ன பண்ணலான்னா நம்ம டெய்லி என்னென்ன செலவாகுதோ அதை பார்த்துக்கலாம். நமக்கு கடனும் இல்லை, நிம்மதியாகவும் வாழலாம், சரியா? வர சேலரியை வச்சு கடன் அடைச்சிருங்க. டெய்லி வர வருமானத்தை வச்சு வீட்டை செலவை பார்த்துக்குங்க, சரியா? ட்ரை பண்ணி பாரு. எனக்கு இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நீயும் யூஸ் பண்ணி பாரு, சரியா? இதுக்கேண்டி ஃபீல் பண்ணுற, சரியா?